புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் நிறைய வீடு காலி மனைகள் பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற வீடு திருச்சி காட்டூரில் இருக்குது. கிழக்கும் தெற்கும் பார்த்தது. இந்த பார்க்குற இடத்த பார்த்தா அப்படியே ஜாமான்லாம் நிறையா கிடக்கிற மாதிரி தெரியும். 4000 சதுரடி இடம், கிட்டத்தட்ட 17 சதுரம் இந்த பில்டிங்கு. இந்த ஃபோர்ட்டிக்கை பாருங்கள், நல்ல பெரிய வண்டி, ரெண்டு வண்டி நிப்பாட்டுற அளவுக்கு, ரெண்டு வண்டி நான் மூணு வண்டி கூட நிப்பாட்டலாம். 3 பெட்ரூம் கொண்ட வீடு. பார்த்தா வீடு இப்போ கட்டின மாதிரி இருக்கும். ஆனால் வீடு கட்டி 9 வருஷம் ஆகுது. அப்போ அடித்த பெயிண்ட்டு தான். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பரான வீடு. 4000 சதுரடி இடம், 17 சதுர பில்டிங்கே இருக்குது. இதில் சுற்றி காட்டுறோம் பாருங்கள். இதில் வந்து 3 பக்கம் வந்து காம்பவுண்டு சுவர் போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வந்து சுவர் இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஃபோர்ட்டிக்கோ, இது சிட் அவுட்டு. இந்த சிட் அவுட்லேருந்து தான் படி கொடுத்துருக்காங்க மாடிக்கு போகிறதுக்கு. இந்த பார்க்குற இந்த கதவு நிலையும் தேக்கில் அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. 3 பெட்ரூம் இருக்குது இந்த வீடு. கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபா செலவு பண்ணோம்னா அந்த வீடு இன்னும் சூப்பராக இருக்கும். நிறைய வேலை கொஞ்சம் இருக்குது. இதோட பட்ஜெட்டு பார்த்திங்கன்னா 95 லட்சம் சொல்கிறாங்க. லோனுக்கு தர மாட்டாங்க, ரெடி கேஸுக்கு தான் ஆகும். ரெடி கேஸ் உள்ள நண்பர்களுக்கு இந்த வீடு பார்க்க வாங்க. லோனு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு பார்க்குறது வேஸ்ட்டு, தரவும் மாட்டாங்க. இது ஒரு பெரிய ஹாலு. இதோட நீளத்தை பார்த்திங்கன்னா நல்லா 23 அடி நீளமும் அகலமும் நல்லா 20 அடி இருக்குது. நல்லா அகலம் நீளமாக போட்டிருக்காங்க. நல்ல பெரிய ஹாலு, நல்ல மாடலான பெட்ரூம்லாம் அமைச்சிருக்காங்க. இந்த தெரியக்கூடிய இது மாஸ்டர் பெட்ரூமு. நல்லா பெட்ரூமும் நல்லா அகலமாக நீளமாக போடுறாங்க. ஏன்னா 17 சதம் பில்டிங் போட்டதுனால இப்போ பெரிய கட்டில் போடுற அளவுக்கு நல்லா அமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கும் வீடு. இப்போ இந்த வீட்டில் எல்லாம் பெயிண்டிங்லாம் பண்ணால் அழகாக இருக்கும். அதனால் பண்ணலாம், அப்படியே இதுக்கு நிலையில் தர்றாங்க. வாஸ்து பார்த்து தான் கட்டியிருக்காங்க. இது தெரியுது பாருங்கள் ஆப்போசிட்டில், அது பெரிய பெரிய ஹாலு. டைனிங் டேபிள் போடுற மாதிரி இருக்கும். நல்ல பெரிய ஹாலாகியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே கிச்சன் அமைச்சிருக்காங்க. சரிங்களா? நிறைய இடத்துல ஸ்லாப்பு போட்டு வச்சுருக்காங்க, மேலே ஜாமான் வைக்கிற மாதிரி. வீடியோவை முழுமையாக பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் இந்த வீடு என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பார்க்க முடியும். பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள், இல்லை உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் உறவினர்களுக்கு இந்த வீடை ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை வாங்கினா உங்களுக்கு அது ஒரு நன்மை வந்து சேரும். இப்போ நம்ம வந்து ஒரு பெட்ரூமை பார்த்துட்டோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய கிச்சனையும் பார்த்தாச்சு. தெரியுது பாருங்கள், அது 2 பெட்ரூமு தான். இப்போ ரைட் சைடில் திரும்பவும் பாருங்கள், இது ஒரு பெட்ரூமு. கிச்சனுக்கு பக்கத்தில் இன்னொரு பெட்ரூம் இருக்குது.
எல்லா பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமு. இந்த ஹாலுக்கு பக்கத்திலே வந்து காமனாக ஒரு பாத்ரூமும் வச்சுருக்காங்க. சூப்பரான வீடு, நல்லா அழகாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும் வீடு. பொறுமையாக பாருங்கள். இப்போ நம்ம வந்து திரும்பவும் அந்த கிச்சன்லேருந்து வெளியே வந்துட்டோம். கிச்சனுக்கு அடுத்து இங்கே உள்ள இருக்க பெட்ரூமையும் பார்த்தோம். அந்த பெட்ரூம்லேயே ஜாமான் வச்சு போகிறோம். அந்த பெட்ரூமு தான், கிச்சன் இல்லை, பெட்ரூமு. மொத்தம் இதில் மூணு பெட்ரூம் இருக்குது. சூப்பரான வீடு. 95 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் விலை குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, லோனுக்கு தர மாட்டாங்க, ரெடி கேஸுக்கு தான் தருவாங்க. ரெடி கேஸு உள்ளே வாங்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்க்கவும் வாங்கவும் உதவியாக இருக்கும். சுற்றி காட்டுறோம் பார்த்தீங்களா? நல்லா அழகான வீடு, நல்ல பெரிய இடம். நல்ல பெரிய ஃபேமிலி இருக்கக்கூடியவங்களுக்கு இது செட் ஆகும். பேக் சைடில் கொல்லை புழக்கத்துக்காக உள்ள ஒரு வாசல். இந்த தெரியக்கூடிய காமனாக ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. இந்த வாசலுக்கு அடுத்து இதுலேருந்து ஒரு 5 அடி தான் இடம் பின்னாடி இருக்குது. மொத்தம் 4000 சதுரடி இடம், 17 சதுரம் பில்டிங்கு. வீடு கட்டி 9 வருஷம் ஆகுது. மூணு பெட்ரூமு, வாஸ்து பார்த்து கட்டின வீடு. மேலே இன்னொரு மாடி கட்டுறதுக்கு பில்லர் போட்டிருக்காங்க. நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து.